எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பாதுகா சஹஸ்ரநாமத்தில் வர கிழமை கோலங்கள் வரிசையில் சனிக்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். ராமர் பாதுகை போட்டுக்கணும். அதை சுற்றி ஒரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, இந்த மாதிரி வி மாதிரி உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கோலம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வரைக்கும் போட்டதெல்லாம் அஷ்டதலம், அதாவது அஞ்சு இதழ்கள் இருக்கும். இது வந்து இந்த கோலத்துக்கு பேர் ஷோடச தல பத்மம் அப்படின்னு பேர். பதினாறு இதழ்கள் கொண்ட கோலம் இது. அதனால் அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கோடு போட்டுட்டு அப்புறம் அதுகளுக்கு நடுவில் கோடு போட்டுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஃபஸ்ட்டு போட்டுன்ட்டு அப்புறம் இது ரெண்டுக்கும் நடுவில் இது, இது ரெண்டுக்கும் நடுவில் இது, அந்த மாதிரி பதினாறு கோடுகள் போட்டுக்கணும் எண்ணி. அதை அப்படியே தாமரைப்பூ மாதிரி இதழ்கள், தாமரைப்பூ இதழ்கள் மாதிரி போடணும். அதுதான் இந்த கோலம். இதுக்கு பேர் ஷோடசதல பத்மம் அப்படின்னு பேர். சனிக்கிழமை இந்த கோலத்தை போட்டால் ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம். இந்த கோலத்தை போட்டுட்டு இதுக்கு கொடுத்துருக்கிற சொல் ஸ்லோகத்தை சொல்லி நம்ம பெருமாளை ராமரை வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இதுதான் சனிக்கிழமை போடக்கூடிய ராம பாதுகா கோலம். ரொம்ப விசேஷமான கோலம் இது. சாதாரண நாள்களில் கூட நீங்கள் பெருமாளை வேண்டின்னு இந்த கோலத்தை போடலாம். இது மகாலட்சுமியும் பெருமாளும் சேர்ந்து வாசம் செய்கிற கோலம் இது. ஷோடச தலம், அதாவது பதினாறு இதழ்கள் இருக்கும், ராமர் பாதமும் இருக்கிறதுனால இந்த ஏழு கோலங்களில் இந்த கோலம் ரொம்ப விசேஷமான கோலம். இப்போ அதுக்கு உள்ள ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். பா பா கூப்பார பாலிபா திரிபாதி பாத பாதபா கிருபா ரூபா ஜபாலாபா ஸ்வாபா மாபான் நிருபாதிபா. இதனுடைய பொருள், பரமபதநாதனுடைய பாதுகை நமது பாவங்களின் கடல் பலவற்றையும் கடக்கச் செய்து நமது பாவத்தை போக்குவது பரம தயாமூர்த்தி. அதன் புகழ் சங்கீர்த்தனம். அதனை நாம் சுலபமாக அடைந்து சுலபமாக ஆராதிக்கலாம். அத்தனை சௌலபியம். இதுதான் இந்த பாட்டோட பொருள். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் மற்றும் பாடல் இது. சனிக்கிழமை போட வேண்டிய கோலம் மற்றும் ஸ்லோகம், அதனுடைய பொருள் இதுதான். சனிக்கிழமைகளில் இந்த ரோ கோலங்களை போட்டுண்டு எம்பெருமானை பூஜை பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் உள்ள கோலங்கள், ஸ்லோகங்கள், அதனுடைய பொருள், அதாவது இதெல்லாம் ரொம்ப ஒரு அரிய விஷயம், ரொம்ப ரேரான ஸ்லோகங்கள் தான் இதெல்லாம். இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும், நம்ம இதை பார்த்து நம்ம போடுறோம், நம்ம பூஜை ரொட்டீனில் இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது பூர்வ ஜென்ம புண்ணியம் பாக்கியம் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் ஏழு நாளும் போட வேண்டிய கோலங்கள் மற்றும் ஸ்லோகங்களை நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்தோம். இந்த பதிவுகள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோலங்கள் ஸ்லோகங்கள்லாம் உங்கள் பூஜையில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு வேணுங்கிற நல்ல விஷயங்களை நடத்திக்கலாம். இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும், நிறைவாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.